திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த சி.ம.புதூர் கிளை நூலகத்தில் ஐம்பத்தேழாவது தேசிய நூலக வார விழா முப்பெரும் நிகழ்வு ஒன்று உலக கழிவறை தினம் சுகாதார விழிப்புணர்வு இரண்டு பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு மூன்று வாசிப்பே சுவாசிப்பு என முப்பெரும் நிகழ்வாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நூலக புரவலர் கு. மணி முன்னாள் ராணுவ வீரர் தலைமையில் நடைபெற்றது. நூலகர் ஜா. தமீம் அனைவரையும் வரவேற்றார். தன்னம்பிக்கை பேச்சாளர் பி. மனோஜ் குமார் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக அரசு மருத்துவர் கு. காளிச்செல்வம் உலக கழிப்பறை தினம் சுகாதார விழிப்புணர்வு உரையை நிகழ்த்தினார். அனைவரும் கழிவறையை பயன்படுத்த வேண்டும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும் என கூறினார். வந்தவாசி எக்ஸ்னோரா கிளை தலைவர் மலர் சாதிக் பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். பிளாஸ்டிக்கால் பல்வேறு உபாதைகள் ஏற்படும் என்று நோய்கள் உருவாகும் என்றும் கூறினார். ஓய்வு பெற்ற வட்டார கல்வி அலுவலர் அ. குலாப்ஜான் மாணவர்கள் இடையே வாசிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். தினமும் வாசிப்பதினால் மனத்தூய்மை ஏற்படுகிறது என கூறினார். வாசிப்பை தொடர் நிகழ்வாக வாசிப்பவர்கள் வாழ்வில் பல்வேறு சாதனைகளை புரிந்தவர்களே என கூறினார். இந்த நிகழ்வில் பள்ளி மாணவர்களுக்கு புத்தக பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்வில் வாசகர்கள் கலந்து கொண்டனர்.